டாய்லெட்டிலிருந்து பாம்பு வருவதை போன்ற வீடியோவை பார்த்துவிட்டால் கூட அடுத்த சில நாட்கள் டாய்லெட் போகும்போதெல்லாம் அதே ஞாபகமாகத்தான் இருக்கும். அதே போன்று இந்த வீடியோவில் பாம்பு ஒன்றே டாய்லெட்டின் உட்புறமாக சிக்கிக் கொண்டதாக நினைத்தால் கிளாசட்டை மொத்தமாக உடைத்த பிறகுதான் தெரிந்தது அது பாம்பு அல்ல என்று. எவ்வளவோ முயன்றும் அதனை வெளியே எடுக்க முடியாமல் போனதால் பிறகு வேறு வழியில்லாமல் அதனை மொத்தமாக உடைத்து அந்த உருவத்தை வெளியே எடுத்து வனப்பகுதிக்குள் விட்டுள்ளன.